ஜெய் ஸ்ரீ மாத்ரே நமக ஜெய் குருத்த குரு பரசராவா நமஸ்காரம் நான் கருவிலருந்து வல்ஸ்லா பண்ணிக்கிறேன் பிரசன்ன ஜோதிடர் இன்னைக்கு நம்ம ஆணி மாத ராசி பலன்கள் கும்ப ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறோம் இந்த ஆணி மாதம் எப்போ பிறக்குது அப்படின்னா பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஞாயிற்றுக்கிழமை திருவோண நட்சத்திரத்தில் இந்த மாதம் பிறக்குது இந்த மாதத்தில் வந்து கும்பராசிக்கு நிறைய அதிர்ஷ்டம் தான் நான் சொல்லுவேன் ஏன்னா ஐந்தாம் இடம் ரொம்ப வலுத்துருக்கு ஐந்தாம் இடத்துல சூரியன் குரு புதன் சேர்ந்துருக்கு அதே மாதிரி உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு ரெண்டாம் இடத்துல சனி மூணாம் இடத்தில் சுக்கரன் இது இருக்கு ஏழாம் இடத்துல வந்து செவ்வாய் இருக்கு செவ்வாயும் கேதுவும் இருக்கு இந்த மாதம் வந்து கும்ப ராசிக்கு உங்களுக்கு பணம் நீங்க நீங்கள் யாருக்காவது பணத்தை எடுத்து கொடுக்குறீங்க உங்க கையால அப்படின்னா அவங்களுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும் அது ஒரு அதிர்ஷ்டம் மூணாம் இடத்துல சுக்கரன் இருக்கு இது ஒரு நல்ல அமைப்பு ஆனா சுக்கரன் வந்து உங்களுக்கு நிறைய நன்மைகளை செய்ய போறாரு ஒரே ஒரு விஷயம் நான் ஒன்றே ஒன்று உங்களுக்கு சொல்லிக்கிறேன் என்னன்னா உங்களுடைய ஜென்ம ராசியில் ராகு இருக்கு உங்களுக்கு தேவையில்லாத டென்ஷன் தேடி வரும் தேவையில்லாத மனிதர்கள் தேடி வருவாங்க இவங்க கிட்ட மட்டும் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க அப்பப்போ டென்ஷன் வரும் ஆனால் அப்பப்போ ரொம்ப சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் இருந்துக்கணும் அதுதான் நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது பொதுவாகவே ஓவர் ஸ்ட்ரெஸ் எடுத்துக்காதீங்க எல்லா விஷயத்துக்குமே இங்கே பிரச்சனையில் வந்து என்னென்னா எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் அதுக்கு எல்லாத்துக்கும் ஒரு சொல்யூஷன் இருக்குது தீர்க்க முடியாத பிரச்சனை இந்த உலகத்தில் இல்லை ஓகேங்களா அதை வந்து நல்லா மனசில் புரிய வச்சுக்கணும் ஏன்னா நிறைய கும்பராசிக்காரங்க வந்து ஓவராக ஸ்ட்ரெஸ்ஸாக ஆரம்பிச்சுட்டாங்க ஏன்னா அவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் ராகு வருது இல்லை வந்தப்போ தெரியல இப்போ வந்து ஒரு பத்து பாஞ்சு நாள் ஆனதுக்கப்புறம் அப்போ அதை வந்து லைட்டாக உணர ஆரம்பிச்சிருக்காங்க இன்னும் ராகு கீழே இறங்க ஆரம்பிக்கல அதுவும் சதை நட்சத்திரக்காரங்களாம் இப்போவே வந்து என்னால் முடியல அப்படின்னு சொல்கிறாங்க பொதுவாக இந்த ராகு வந்து சந்திரன் மேலே ராகு கேதுக்கள் வந்து அப்படியே மனசை அப்படியே புழிஞ்சு எடுத்துரும் கரெக்டாக அதை வந்து நமக்கு எந்த இடத்துல குத்துனா எங்கே வலி மோ அங்க பார்த்து அடிக்கும் அதுதான் வந்து கிரகங்களுடைய ஸ்பெஷாலிட்டி பட் ஆனால் எல்லா சூழ்நிலைகளையுமே எல்லா விஷயங்களையுமே கடந்து வர பழகிக்கணும் கும்பராசி வந்து ஒரு பிரபஞ்ச ராசி இது வந்து உங்களை நான் வந்து மேல்படுத்தி சொல்றனால எனக்கு ஒரு பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை ஆனா உண்மையை தான் சொல்றேன் அதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கங்க ஒரு சில வந்து கும்பராசி புகழ்ந்து பேசுறீங்களே அப்படின்னாங்க நான் கும்பராசி புகழ்ந்து பேசல உண்மையாலுமே கும்பராசி ஒரு பிரபஞ்ச ராசி எவ்வளோ பிரச்சனை பிரச்சனைகள் வந்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய திறமை உங்ககிட்ட இருக்கு அந்த திறமையை கெட்டியா பிடிச்சி இந்த டைம் வந்துருங்க மிகப்பெரிய லெவல்ல யோகமும் இருக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் கொடுக்கக்கூடிய மாதம் ஐந்தாம் இடம்ங்கிறது அதிர்ஷ்டம் சரிங்களா ஏழுக்குடையவர் ஐந்துல சூரியன் இருக்காரு அது இல்லாம குரு புதன் சேர்க்கை இருக்கு கோச்சாரத்துல பொதுவாக குரு புதன் சேர்க்கை உங்களுடைய ராசியை பொறுத்த வரைக்கும் ரொம்ப நல்லதுங்க அஞ்சு குடையவர் அதாவது அஞ்சுலேயே ஆட்சி பெற்றிருக்காரு அஷ்டமாதிபதியும் புதன் தான் உங்களுக்கு அப்போது அஷ்டமாதிபதி வந்து வலுப்பெற்றிருக்கனால என்ன ஆகும்னா ஒரு அதிர்ஷ்டம் அஷ்டமாதிபதி ஐந்தாம் இடத்துல ஆட்சி பெற்றிருக்காரு அப்போ வந்து ஒரு யோகம் அப்படிங்கிறது லாட்ரி புதையல் மாதிரி திடீர்னு ஒரு விஷயம் வந்து கிளிக் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு வரவே வராது எனக்கு இதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அந்த விஷயம் திடீர்னு உங்கள் கண் முன்னாடி வந்து நிற்கும் உங்களால் நம்பவே முடியாது அந்த அளவுக்கு இருக்கு குடும்பத்தில் வந்து ரொம்ப அனுசரணை ரொம்ப முக்கியம் தொழிலை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு பத்தாம் அதிபதி அவரு கேதுவோட சேர்ந்து தேங்காய் எண்ணெயில தீபம் போடுங்க அது மிகப்பெரிய லெவல்ல உங்களுக்கு யோகமா மாறும் தொழில் என்ன பிரச்சனையா இருந்தாலும் அதெல்லாம் தடைகள்லாம் நீக்கும் காரிய சித்தி கிடைக்கும் காரிய தடைகள் இருந்தா அந்த தடையை நீக்கி காரிய சித்தி கிடைக்கணும் அப்படின்னா கணபதி வழி யமகண்ட பண்ணுங்க ரொம்ப ரொம்ப நல்லது செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய நேரத்தில் பண்ணீங்க அப்படின்னா தொழிலில் எவ்வளவு பிரச்சனையாக இருந்தாலும் படிப்படியாக உண்டான வாய்ப்புகள் உறுதியாக இருக்குங்க தொழிலில் நல்ல முன்னேற்றம் பார்ட்னர்ஸ் கிடைக்கிறது ஏற்கனவே இருந்த பார்ட்னர் கூட சண்டையாகி பிரிகிறது இது ரெண்டுமே இந்த மாதம் நடக்கும் அதே மாதிரி காதல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது ஒரு சிலருக்கு வந்து லவ் ஸ்ட்ராங்காகி அது மேரேஜ் ப்ரொப்போசலாக மாறுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது பத்து குடைவர் உங்களுக்கு மூணு குடைவரும் ஒரே ஆள் செவ்வாய் அவர் ஏழாம் இடத்துல இருக்கனால தொழில் ரீதியாக புது பார்ட்னர் உறுதியாக கிடைப்பாங்க புதுசாக தொழில் தொடங்குறதுக்கு இந்த மாதம் இருக்கு தாராளமாக ஸ்டார்ட் பண்ணிக்கலாம் உங்களுடைய சுய ஜாதகத்தில் தொழில் ஸ்தானம் தொழில் ஸ்தான அதிபதி தொழில் காரகன் எல்லாமே எப்படி இருக்குது இப்போ என்ன திசை புத்தி போகுது அப்படிங்கிறதெல்லாம் பார்த்துட்டு புதுசு தொழில் தொடங்கலாம் தொழில் தொடங்கிறதுக்கு உண்டான பணம் ஏதாவது ஒரு சோர்ஸ் வழியாக உங்களுக்கு வந்துடும் கடன் ரீதியாக இருக்கக்கூடிய பிரச்சனைகள் சால்வ் ஆயிரும் கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சோர்ஸ் வந்துடும் நல்ல ரெகுலரான இன்கம் தொழில் ரீதியாக வந்து வருமானங்கள் தடைபட்டு இருந்தாலும் அந்த தடையெல்லாம் மீறி இப்போ இன்கம் வர ஆரம்பிச்சிடும் ரெகுலர் இன்கம் அதே மாதிரி நல்ல லாபங்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகளும் இருக்குது உங்களுக்கு பதினொன்று கூடைய குரு ஐந்தாம் இடத்துல இருக்கார் அப்போது நீங்கள் என்ன உங்களுடைய ஆசை அபிலாசைகள் எல்லாமே நிறைவேறக்கூடிய மாதம் இந்த மாதம் உங்களுக்கு என்ன விருப்பமோ என்ன ஆசைப்படுறீங்களோ அது தர்மத்துக்கு உட்பட்டு கட்டாயம் இந்த மாதம் நிறைவேறும் நூறு சதவீதம் உறுதியாக இருக்கும் தர்மத்துக்கு உட்பட்டு இருக்கக்கூடிய ஆசைகள் எல்லாமே உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கிட்ட கண்டிப்பாக கிடைக்கும் புதன் வந்து ஆட்சி பெற்றிருக்காரு நிறைய பிரச்சனைகள் இருந்தாலுமே புத்தி சாதுரியம் புத்திசாலி ஒவ்வொரு பிரச்சனையும் சமாளிக்க முடியும் உங்களால என குரு புதன் சேர்ந்துருக்கு கோச்சாரத்தில் அப்ப வந்து எப்பவும் இல்லாம இப்ப இந்த மாதம் நல்ல ஆக்டிவா உணருவிங்க எந்த லெவலில் பிரச்சனை வந்தாலும் அதெல்லாம் சமாளிச்சு நீங்க இந்த மாதம் முடிஞ்சதுக்கப்புறம் யோசிப்பீங்க நம்மளா இத்தனை பிரச்சனையை சமாளிச்சு வந்திருக்கோம் வெல்டன் அப்படின்னு உங்களை நீங்களே செல்ஃப் மோட்டிவேட் பண்ணிக்குவீங்க அந்த மாதிரி ஒரு மாதம் தான் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்கவங்கள்லாம் வந்து எவ்வளோ பிரச்சனைகள் இருந்தாலும் சரி உங்களை இறக்கி விடுறதுக்கு ஆட்கள் இருப்பாங்க அதையெல்லாம் மீறி போய் தான் நீங்கள் உட்காருவீங்க உங்களுக்கு உண்டான விஷயங்களை சாதிப்பீங்க அப்படி சாதிக்கிறதுக்கு உண்டானதும் பேர் புகழ் வாங்குறதுக்கு உண்டான மாதம் தான் இந்த மாதம் உத்தியோகத்தில் இருக்க உங்களுக்கு நல்ல பாராட்டுகள் கிடைக்கும் காசு பணம் வரும் அடிஷ்னலாக வேற ஏதாவது ஒரு விஷயம் பண்ணுற மாதிரி அமைப்புகள் இருக்கு அதை பண்ணுங்க சில பேருக்கு வந்து மாற்றங்கள் உத்தியோக மாற்றங்கள் இருக்குது ஐந்தாம் இடம்ங்கிறதுனால உங்களுக்கு விருப்பமான துறையில் விருப்பமான இடத்துல வேலை பார்க்கறதுக்கு உண்டான அமைப்பை இந்த மாதம் வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் கிரகங்கள் இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுங்கள் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள் இது ரொம்ப ரொம்ப நல்லது இஷ்ட தெய்வத்தை வழிபாடு பண்ணும்போது உங்களுடைய இஷ்டங்கள் எல்லாமே அந்த இஷ்ட தெய்வம் நிறைவேற்றி கொடுக்கும் அதுக்காக இஷ்ட தெய்வ வழிபாடு பண்ணுறதுன்னு சொல்லுது கல்யாணம் ஆகாதவங்களுக்குலாம் திடீர்னு கல்யாணம் ஒரு சிலருக்குள்ள லவ் மேரேஜ் ஆகிறதுக்கு அமைப்புகள் இருக்கு அதே மாதிரி வந்து காதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் வந்து இவ்வளோ நாளாக சிக்கல்கள் பிரச்சனைகள் அதெல்லாம் நீங்கி காதலர்கள் ஒன்று சேரக்கூடியது காதல் இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கும் பொதுவாகவே லவ் சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மாதம் வந்து ரொம்ப சப்போர்ட்டாக இருக்குது நல்ல மாதமாக இருக்குது ஐந்து குடையவர் வந்து புத்திரஸ்தான அதிபதியும் கூட ஐந்து குடையவர் ஐந்தாம் இடத்தில் ஆட்சி பெற்றுக்கனால கல்யாணம் ஆகி ரொம்ப வருஷம் ஆகி குழந்தை இல்லை அப்படின்னா அவங்கெல்லாம் இந்த மாதம் ட்ரை பண்ணலாம் அல்லது வந்து நீங்க வந்து இயற்கை முறையில் இந்த இது ட்ரை பண்ணீங்கன்னா உங்களுக்கு ஆகும் பொதுவாகவே உங்களுடைய ராசியில் அது ஆக இருக்கனால டெஸ்டி பேபி போகிறதுலாம் இந்த இதுலேயே பண்ணிடுங்க அது உங்களுக்கு ஆகும் டெஸ்டி பேபிக்கோ இல்லை வந்து இந்த மாதிரி ஏதாவது ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த மாதம் ட்ரை பண்ணுங்க அது உங்களுக்கு சக்சஸை கொடுக்கும் குலதெய்வ வழிபாடு பண்ணிட்டு அதை ட்ரை பண்ணுங்க எதுக்கு எந்த விஷயங்கள் செஞ்சாலும் குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு பண்ணுங்க அது உங்களுக்கு சக்சஸ் கொடுத்துரும் பெண்களை பொறுத்தவரைக்கும் உங்களுக்கு ஃபேமிலி சப்போர்ட் வந்து கொஞ்சம் குறைஞ்சு குறைவாக இருந்தாலும் ஆனால் நிறையா ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரும் ஒவ்வொரு விஷயத்தையுமே செலக்ட் பண்ணி பண்ணுங்கள் கணவர் மனைவியிடையே ஒற்றுமையாக இருக்க பழகிக்கங்க தேவையில்லாத ஆர்கியூமெண்ட்டை தவிர்த்துருங்க உங்கள் பேரில் தப்பு இருந்தாலும் சரி தப்பு இல்லைனாலும் சரி அனுசரித்து போகிறது தப்பு கிடையாது விட்டு கொடுப்பவர் கெட்டு போவதில்லைங்கிற விஷயத்தை மறுபடி மறுபடி மனசுக்குள்ளே பதிய வச்சுட்டு பொதுவாகவே நீங்கள் விட்டு கொடுக்குற நபராக இருக்கலாம் ஆனால் இப்போ கிரக சூழ்நிலைகள் சரியில்லாதனால உங்களால் அட்ஜஸ்ட் பண்ணி போக முடியாத ஒரு மனநிலை வரும் எதுக்கெடுத்தாலும் இரிட்டேட் இருக்கும் அந்த மனநிலையில் இருக்கும்போது நிதானத்தை கையாளணும் தியானம் பண்ணணும் நிறைய மெடிடேஷன் பண்ணுங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் கிட்டையே அந்த எரிச்சலை காமிப்பீங்க வெளியில் இருக்கிறத வீட்டில் கொண்டு வந்து காமிக்கக்கூடிய அமைப்பு இருக்குது இது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குடும்பத்தை அனுசரிக்கணும் நிதானமாக இருக்கணும் வார்த்தைகளை விடக்கூடாது இதெல்லாமே சொல்லி சொல்லி பழகி ட்ரெயின் பண்ணிக்கோங்க கண்டிப்பாக அது உங்களுக்கு நேச்சுரலாக வந்துடும் ஏன்னா இப்போ கிரக சூழ்நிலைகள் அவ்வளோ நல்லா இல்லை கணவன் மனைவியுடைய பிரச்சனைகள் வர்றதுக்குண்டான உண்டான அமைப்புகள் இருக்குது அதனால் பார்த்து இருக்கணும் குடும்ப நபர்கள் வந்து உங்களை அனுசரிக்கலை நீங்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை புரிஞ்சுக்கலைன்னா மெதுவாக பொறு எடுத்து சொல்லி பழகிக்கங்க இல்லைன்னா அமைதியாக வாய்ப்புகள் உங்களுக்கு வருது பிஸ்னஸ் உத்தியோகம் அதே மாதிரி வாகனங்கள் உண்டானது ஆடை ஆபரண சேர்க்கை ட்ரெஸ் மெட்டீரியல்ஸ் வாங்குறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடக்கும் ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணிங்கன்னா அதுக்கெல்லாம் ரொம்ப சக்ஸஸ் பண்ணும் புதுசா நபர்கள் வந்து போறாங்க வராங்க அப்படின்னா அவங்க கூட எல்லாம் ரொம்ப ரொம்ப கனெக்டடா கனெக்டடாக இருக்காது முக்கியமாக சோஷியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பெண்கள்லாம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் பேர் கெட்டு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது உங்களோட அசிங்கம் வாழ்க்கை ஃபுல்லும் இருக்கும் அந்த மாதிரி ஒரு நிலையை ஏற்படுத்திடும் அதனால் கவனமாக இருங்க சோசியல் மீடியாலேயோ அல்லது நீங்கள் வந்து ஒரு நண்பர் கூட வெளியில் போகிறதோ ஒப்பனங்களோட சேர்ந்து நீங்கள் வெளியில் போகிறதோ இதெல்லாம் கவனமாக இருங்க உங்களுக்கு பிடிக்காத விஷயத்த உடனே உங்களுக்கு பிடிக்கல அப்படிங்கிறத சொல்லுங்க குடும்ப நபர்கள மட்டும்தான் அனுசரிக்கணும் வெளியில் இருக்க நபர்கள ஒருபோதும் அனுசரிக்காதீங்க இதை ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துக்குங்க கிரக சூழ்நிலைகள் சரியில்லாதனால இந்த விஷயங்களை நான் சொல்றேன் அதே மாதிரி கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய லெவலில் வளர்ச்சி இந்த வளர்ச்சி உங்களுடைய ஆயுள் முழுவதுக்குமே இருக்கக்கூடிய வளர்ச்சியாக இருக்குது ஐந்தாம் இடம் ரொம்ப அபூர்வமான கிரக சேர்க்கைகள் இருக்கனால எந்த வாய்ப்பாக இருந்தாலும் யூஸ் பண்ணுங்கள் மிகப்பெரிய லெவலில் பிரம்மாண்டமான வளர்ச்சி காசு பணம் பொருளாதார வாழ்க்கையெல்லாம் உயரக்கூடியது விருதுகள் கிடைக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்கும் கலைத்துறை வளர்ச்சிக்கு மேலே வளர்ச்சி முன்னேற்றத்துக்கு மேலே முன்னேற்றம் ஆகக்கூடிய அமைப்புகள் தான் கும்பராசியை பொறுத்தவரைக்கும் இருக்குது அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கவங்க உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் ஒரு கான்ட்ராக்ட் கிடைக்கிறது அதே மாதிரி வந்து எக்ஸ்ட்ரா இன்கம் வர்றது உயர் அதிகாரிகளுடைய சப்போர்ட் கிடைக்கிறது இந்த மாதிரி இதெல்லாம் இருக்கும் இந்த மாதம் நல்ல அதிர்ஷ்டகரமான மாதம்தான் நிறைய வாய்ப்புகள் இருக்குது அதை யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க ஆனால் இந்த ராகு வந்து ராசியில் இருக்கனால என்னென்னா நம்மளை யாராவது ட்ராப் பண்ணுறாங்களா சிக்க வைக்க பார்க்குறாங்களா அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் மனசில் போட்டுட்டு எல்லாத்தையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க அரசாங்கத்துறையில் இருக்கவங்களுக்கு பிரம்மாண்டமான வளர்ச்சி அரசியல் துறையில் இருக்கவங்களுக்கு மிகப்பெரிய பிரம்மாண்ட வளர்ச்சி நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வந்து பப்ளிசிட்டியாகவும் பேசுபொருளாகவும் நல்ல விதமாகவும் ஆகும் தீங்காகவும் ஆகும் நெகட்டிவாகவும் ஆகும் ஸோ ரெண்டையுமே சமநிலை எடுத்துகிட்டு உங்களுடைய முன்னேற்றத்தில் மட்டும் நீங்கள் நோக்கிட்டே போங்க நிறைய தாந்திரிக வழிபாடு பண்ணுங்கள் அரசியல்வாதிகள் கும்பராசியில் இருக்கவங்க ஜெயிக்கணும் அப்படின்னா தாந்திரிக வழிபாடுகள் எந்திர வழிபாடுகள் இந்த மாதிரி உக்கரதேவ வழிபாடுகள் பண்ணும்போது உங்களுடைய வெற்றி கை நழுவாமல் நீங்கள் பார்த்துக்கலாம் ராகுக்கேது இருக்கும்போது ரொம்ப தாந்திரிகத்தை வழிபாடு பண்ணிங்கன்னா சக்ஸஸ் ஆகிட முடியும் பொதுவாகவே கும்பராசிக்கு அந்த படிப்புலலாம் ரொம்ப நல்லா இருக்குது உயர்கல்வியும் ரொம்ப நல்லா இருக்குது மிகப்பெரிய முன்னேற்றம் இருக்கு படித்து முடித்தோன்னே வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான அமைப்புகள் இருக்குது புதுசாக வேலை தேடிட்டு இருக்கவங்க இன்ட்ரிவியூ அட்டன் பண்ணுங்கள் கண்டிப்பாக ஜாப் கிடைச்சிடும் நிறைய பேருக்கு வெளிநாடு போகக்கூடிய அமைப்புகள்லாம் இருக்குது கும்பராசிக்கு பொருளாதார ரீதியாகவும் சரி மற்ற ரீதியாகவும் சரி ரொம்ப நல்லா இருக்குது மைண்டை காமாக வச்சுக்கோங்க வண்டி வாகனங்களில் போகும்போது ஜாக்கிரதையாக போங்க பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்குது ஒரு சிலருக்கு சர்ஜரி ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது பொருளாதார உயர்வு தான் இந்த மாதம் உறுதியாக உண்டு நிரந்தரமான பணம் வருமானம் லாபங்கள் எல்லாம் இந்த மாதம் இருக்குது இதில் ஏதாவது சந்தேகங்கள் இருக்கு அப்படின்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க கண்டிப்பாக நான் ஆன்சர் பண்றேன் நம்மளுடைய சேனலை லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி வணக்கம்